தாய்மொழியாம் தமிழ்மொழியை வணங்கி kamarajar புகழ் மங்கவிடாமல் வருடந்தோறும் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் சமுதாய போராளிகளுக்கு என் சிரம் தாழ்ந்த வணக்கம். மக்கள் மத்தியில் பிறந்து மனித வெள்ளத்தில் உயர்ந்து அனைவர் உள்ளத்திலும் அருகாய் நிறைந்து ஆளாய் விரிந்து பரந்து சிறந்து செம்மாந்து சிரமுயர்ந்து நிற்கும் இலக்கணத்தால் தலை நிமிர்ந்த தமிழைப் போல் காமராஜரால் தலை நிமிர்ந்தது நம் தமிழினம். மண்ணை ஆண்டவர்களுக்கு மத்தியில் மக்கள் மனங்களை ஆண்ட நம் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி உங்கள் முன் பேச வந்திருப்பவள் நான் சந்தியா. kamarajar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றில் பிறந்து படிப்பை பாதியில் துறந்து விடுதலை போராட்டத்தில் கலந்து விடுதலைக்கு பின் மக்களால் மக்களுக்காக முதல்வர் நாற்காலியில் அமர்ந்து விவசாய புரட்சி, அரசியல் புரட்சி, கல்வி புரட்சி, தொழில் புரட்சி என பல புரட்சிகள் செய்து, அது மட்டுமா, நீர்வளம், நிலவளம், மின்வளம், கனிம வளங்களை எல்லாம் உயர்த்தி வடமாநிலங்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளி தமிழகத்தை இந்தியாவே வியக்கும் அளவிற்கு முன்னேற்றினார் என உங்களுக்கு தெரிந்த மற்றும் அறிந்த கருத்துக்களை பற்றி பேச நான் இங்கு வரவில்லை. நம் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி உங்களுக்கு அறியாதவற்றையும் தெரியாதவற்றையும் கூறி உங்கள் செவிகளுக்கு விருந்தாக்க வந்திருக்கிறேன். தமிழ் தமிழ் என்று கூறி தமிழை வைத்து வியாபாரம் செய்யும் இன்றைய அரசியல்வாதிகளே, படித்த மேதைகளை உருவாக்கிய படிக்காத மேதை kamarajar அன்றே சட்டசபையில் பட்ஜெட்டை தமிழில் சமர்ப்பித்து தாய்மொழி தமிழுக்குத்தான் முதலிடம் என தமிழை அரியணை ஏற்றி மகுடம் சூட்டி அழகு பார்த்தவர். ஆடு மாடு மேய்த்து சூளையில் வெந்து கழனியில் கிடந்த நம் தமிழ் மக்கள் இன்று நுனிநாக்கில் ஆங்கிலம், நிலவில் தடம் பதித்தல், நாசாவில் வேலை, கூகுளின் சிஇஓ என உலக வரைபடத்தில் உள்ள அத்தனை நாடுகளிலும் கற்ற கல்வியால் உயர் பதவியில் வைரம் என ஜொலிக்கிறார்கள். இதற்கெல்லாம் தூக்கம் துளைத்து மக்கள் கல்வி கற்க கையேந்தி பிச்சை எடுக்கவும் தயங்க மாட்டேன் என அன்றே கல்வியில் பல புரட்சி செய்து வித்திட்டு விதை போட்டவர் நம் கல்வி கண் திறந்த கடவுள் kamarajar என்பதை நினைவில் கொள்வோம். kamarajar ஆட்சி செய்முறை தமிழகம் கடந்து இந்தியா கடந்து உலகெங்கும் பரவியது. அதன் விளைவாக சோவியத் யூனியன், கிழக்கு Germany, British, Hungary, Czechoslovakia, Yugoslavia, Bulgaria போன்ற உலக நாடுகள் சிறப்பு விருந்தினராக சிவப்பு கம்பளம் விரித்து சிறப்புரையாற்ற அழைத்த ஒரே தலைவர் நம் kamarajar தான். யோசியுங்கள், அவர் குடியரசு தலைவரோ பிரதமரோ அல்ல, ஏன் இராணுவ தளபதியோ வெளியுறவுத்துறை அமைச்சரோ கூட அல்ல, ஒரு மாநிலத்தின் முதல்வர் மட்டுமே. ஒற்றை கதர் வேட்டி சட்டை கட்டிக்கொண்டு உலகையே உற்று நோக்க வைத்த பச்சை தமிழன் நம் kamarajar.
தலைவர்கள் பலருண்டு, ஆனால் பெருந்தலைவர் நம் kamarajar ஒருவர் மட்டுமே. மக்களுக்கான பொதுவான கருத்துக்களை கூறுவதால் திருக்குறளை உலக பொதுமறையாக நாம் கொண்டாடுகிறோம். அதேபோல் ஜாதி, மதம், இனம், உயர்ந்தோர், தாழ்ந்தோர் என பாகுபாடு இல்லாமல் மக்கள் நலன், மக்கள் நலன், மக்கள் நலனே முக்கியம் என வாழ்ந்து மறைந்த நம் காமராஜரும் உலக பொதுமறையே. ஒருவன் புனிதனாக வாழ முஸ்லிம் குரானையும் கிறிஸ்துவர்கள் பைபிளையும் இந்துக்கள் பகவத்கீதையையும் வாசிக்கிறார்கள். நல்ல மனிதனாக வாழ புனித நூலோடு அப்பழுக்கற்ற ஒப்பற்ற மக்கள் தலைவராக வாழ்ந்த காமராஜரின் வாழ்க்கை வரலாற்றை கட்டாயம் படியுங்கள். கருப்பு காந்தி என வட இந்தியர்களாலும் kamarajar ஆட்சி உண்மையான மக்களாட்சி என பாபு ராஜேந்திர பிரசாத் அவர்களாலும் அவர் சட்டை பையில் பணமிருந்து நான் பார்த்ததே இல்லை என நேரு அவர்களாலும் பச்சை தமிழன் kamarajar என பெரியார் அவர்களாலும் மக்கள் தலைவர் என அண்ணா அவர்களாலும் அவரை போல் ஆட்சி செய்ய எவராலும் முடியாது என எம்ஜிஆர் அவர்களாலும் kamarajar கால் தடம் படாத கிராமமே இல்லை, பூகோளம் அனைத்தும் அவருக்கு அத்துப்படி என கலைஞர் அவர்களாலும் இப்படி தங்கள் விருப்பு வெறுப்பு அரசியல் தாண்டி ஒரு மனிதரை மனதார நேசித்து ஏற்றுக்கொள்ள முடியுமானால் அவர்தான் the king maker kamarajar. பெருமைக்கொள் என் தமிழினமே. மகாத்மா ஆனாலும் சரி, மண்டேலா ஆனாலும் சரி, அவர்கள் இறந்த பிறகே சிலை அமைத்தார்கள். ஆனால் அன்றைய பிரதமர் நேரு அவர்களால் வாழும் போதே சிலை வைத்து சிறப்பிக்கப்பட்ட ஒரே மாமனிதர் நம் kamarajar தான். எல்லை கடந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் இரங்கல் செய்தி வெளியிட்டு அஞ்சலி செலுத்திய ஒரே தலைவர் நம் kamarajar ஒருவர் மட்டுமே. அவர் வாழ்ந்து மறைந்தவர் அல்ல, மறைந்தும் வாழ்பவர். எப்படியும் வாழலாம், எப்படியும் ஆளலாம் என நினைப்பவர்கள் மத்தியில் இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் ஆள வேண்டும் என புது இலக்கணம் படைத்தவர். ஏய் தமிழினமே, ஒன்று கேள், அதை நின்று கேள். நம் பெருந்தலைவரை ஜாதி தலைவராக சித்தரித்து ஒரு வட்டத்திற்குள் அடைக்க நினைக்கிறார்கள். இனி ஒரு விதி செய்வோம், நம் பெருந்தலைவர் தேசத் தலைவர் என்பதை உரக்கச் சொல்வோம். ஏழை குழந்தைகள் கல்வி கற்க கையேந்தி பிச்சை எடுக்கவும் தயங்க மாட்டேன் என்று கூறிய கல்வி கடவுள் அவரை கௌரவிக்கும் விதமாக அனைத்து கல்வி கூடங்களிலும் கடவுள் வாழ்த்தோடு kamarajar வாழ்த்தையும் பாடுவோம். வாய்ப்பிற்கு நன்றி.
பரிசாக தர வேண்டும். அந்த குழந்தைக்கு நம்முடைய வீரமிக்க தலைவன் பச்சை தமிழன் annamalai என்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க தலைவன் இங்கே.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.